Hello friends, welcome to Rin samayal. இன்றைக்கி நம்ம Rin samayal சேனலில் பூந்தி பொறிக்காமல் சுலபமான முறையில் லட்டு செஞ்சு பாருங்க. தீபாவளி ஸ்வீட் ரெசிபியான லட்டை சட்டுன்னு செஞ்சிடலாம். பூந்தி தட்டே தேவையில்லைங்க. ஈஸியான sweet ஸ்நாக் ரெசிபி. குழந்தைங்கள்லேருந்து பெரியவங்க வரைக்கும் எல்லாத்துக்குமே இந்த லட்டை ரொம்பவே பிடிக்கும். ரொம்பவே ஈஸியான sweet laddu. Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கானை கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Kadalai paruppu laddu செய்கிறதுக்காக ஒரு கப் அளவு கடலைப்பருப்பு எடுத்திருக்கேன். அதை மிக்சிங் பவுலில் சேர்த்துக்கணும். தண்ணி ஊற்றி நல்லா அலசினதுக்கு அப்புறமா பருப்பு மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துட்டு மூடி போட்டு மூணு மணி நேரத்துக்கு பருப்பை ஊற வச்சிடணும். மூணு மணி நேரம் ஆகிருச்சு. பருப்பு நல்லா ஊறிடுச்சு பாருங்க. கடலைப்பருப்பு ஊற வச்சு லட்டு செய்கிறப்ப லட்டு ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். தண்ணி இல்லாமல் வடிச்சிட்டு மிக்சி ஜாரில் கொஞ்சம் கொஞ்சமாக சேர்த்து கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கோங்க. தேவைப்பட்டால் கொஞ்சமாக தண்ணி சேர்த்துட்டு இந்த மாதிரி கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். அடுத்ததாக நம்ம பொரிச்சு எடுத்துடலாம். ஒரு கடாயில் பொரிக்கிறதுக்கு தேவையான அளவு எண்ணெய் எடுத்துக்கணும். எண்ணெய் சூடானதுக்கப்புறமா நம்ம அரைச்சி வச்சுருக்க கடலை மாவை கொஞ்சம் கொஞ்சமாக எடுத்து இந்த மாதிரி எண்ணெயில் போட்டு பொரிச்சிடணும். பூந்தி தட்டே தேவையில்லைங்க லட்டு செய்கிறதுக்கு. இந்த மாதிரி கொஞ்சம் கொஞ்சமாக மாவை எண்ணெயில் போட்டு பொரிச்சு எடுத்துட்டு செய்கிறது ரொம்பவே ஈஸியாக இருக்கும். பொரிக்கிறதுக்கு எண்ணெயும் அதிகமாக தேவைப்படாது. எண்ணெயில் பொரிச்செடுக்கும்போது கடலை மாவோட நிறம் மாறிடாமல் பொரிச்செடுத்துருங்க. இப்போ இந்த மாதிரி நல்லா பொரிஞ்சதுக்கு அப்புறமா வெளியில் எடுத்துடலாம். இதே போல் மீதம் இருக்க எல்லா மாவையும் எண்ணெயில் போட்டு பொரிச்செடுத்துக்கலாம். ரொம்பவே ஈஸியான sweet ஸ்நாக் ரெசிபி. ஒரு கப் கடலைப்பருப்பு இருந்தால் போதுங்க. பேக்கரி ஸ்டைலில் பேக்கரியில் வாங்கி சாப்பிட்றது போல் அதே டேஸ்ட்டில் வீட்டில் இந்த லட்டை செஞ்சிடலாம். இப்போ எல்லா மாவையும் இந்த மாதிரி பொரிச்சதுக்கப்புறமா மிக்சி ஜாரில் சேர்த்துட்டு கொர கொரப்பாக அரைச்சி எடுத்துக்கணும். பெரிய பெரிய உருண்டையாக இருந்தால் சின்ன சின்ன பீஸாக கட் பண்ணி போட்டுக்கோங்க. அப்போ தான் அரைக்கிறதுக்கு ஈஸியாக இருக்கும்.
நல்லா கொர கொரப்பாக அரைச்சாச்சு. அடுத்ததாக நம்ம சர்க்கரை பாகு ரெடி பண்ணிடலாம். எந்த கப்பில் கடலைப்பருப்பு அளந்து எடுத்தோமோ அதே கப்பில் நான் ஒன்றே கால் கப் அளவு சர்க்கரை சேர்த்துருக்கேன். இனிப்பு உங்களுக்கு அதிகமாக வேணும்னா கால் கப் அளவு சர்க்கரை அதிகமாக சேர்த்துக்கங்க. இது கூட சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு தண்ணி சேர்த்துக்கணும். பாகு பதம் செக் பண்ணணும், அதுக்காக தண்ணி கம்மியாகவே சேர்த்துக்கங்க. சர்க்கரை மூழ்கிற அளவுக்கு இருந்தால் போதும். வாசனைக்காக ரெண்டு ஏலக்காயை தட்டிட்டு சேர்த்துக்கணும். ஒரு பிஞ்சளவு உப்பு சேர்த்துக்கங்க. கொஞ்சமாக ஃபுட் கலர் சேர்த்துக்கலாம். ஃபுட் கலர் ஆப்ஷனல் தான், விருப்பப்பட்டால் சேர்த்துக்கங்க. பாகு பதம் செக் பண்ணிடலாம். இந்த மாதிரி ஒரு கம்பி பதம் வந்ததுக்கப்புறமா நாம் அரைச்சி வச்சிருக்க கடலை மாவை எடுத்து சர்க்கரை பாகுல சேர்த்துடணும். அடுப்பை மீடியம் ஃப்ளேம்லேயே வச்சு நல்லா கலந்து விட்டுறணும். சர்க்கரை பாவும் கடலை மாவும் நல்லா மிக்ஸ் ஆகிருச்சு. இது கூட நம்ம முந்திரி பருப்பையும் காய்ந்த திராட்சையும் நெய்யில் வறுத்துட்டு சேர்த்துக்கலாம். எந்தளவு உங்களுக்கு தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி வறுத்துட்டு சேர்த்துக்கங்க. இந்த லட்டுக்கு நான் நெய் கம்மியாக தான் சேர்த்துருக்கேன். உங்களுக்கு எந்தளவு நெய் தேவையோ அதுக்கு தகுந்த மாதிரி சேர்த்துக்கங்க. கை பொறுக்கிற அளவு சூடு வர வரைக்கும் அப்படியே வச்சிடலாம். மிதமான சூடு வந்ததுக்கு அப்புறமா லட்டு நம்ம உருட்ட ஆரம்பிச்சிடலாம். இப்போ மிதமான சூட்டில் இருக்குது. எந்தளவு உங்களுக்கு லட்டு பெருசாக அல்லது சின்னதாக வேணுமோ அதுக்கு தகுந்த மாதிரி உருண்டையாக உருட்டி எடுத்துக்கோங்க. நான் இன்னைக்கு சின்ன சின்ன லட்டாக தான் உருட்டுறேன். இப்போ நமக்கு சூப்பராக பேக்கரி ஸ்டைலில் kadalai paruppu laddu ரெடி ஆயிருச்சு. இந்த sweet laddu உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா Rin samayal சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க ஃப்ரெண்ட்ஸ். லட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் ஒரு லைக் கொடுங்க ஃப்ரெண்ட்ஸ். கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். பக்கத்தில் இருக்க ஆளுன்ற பெல்லைக்கான கிளிக் பண்ணி வச்சுக்கிட்டிங்கன்னா நான் போடுற வீடியோ உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனில் வந்துடும். Thank you friends.